Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் மயிலோட அம்மா பாண்டியனோட வீட்டுக்கு வந்து மயிலோட நகைகளெல்லாம் கொடுங்க, நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போகணும், ஒரு மூணு மாதம் கழித்து திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு கோமதி இருந்துட்டு, ஐயோ நகையெல்லாம் லாக்கரில் இருக்குது, வேணும்னா வீட்டில் இருக்கிற நகையை இப்போதைக்கு எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஏன் யாரோட நகையும் எடுக்கணும், என் பொண்ணோட நகை இருக்கும்போது அது நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு அவளுக்காக போட்டது, அதை நான் போடுறதுக்கு உரிமை இல்லையா, என்ன நகை கேட்டால் வீட்டில் இருக்கிற நகையை எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கொஞ்சம் ஓவராக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாம் கேள்விப்பட்டேன், எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க உங்கள் அம்மா வீட்டுக்காரங்க தானே, ஆனால் உங்கள் அண்ணனுங்களே உங்கள் மருமகளுக்கு கொடுத்த நகையை திருப்பி கேட்டு ரொம்ப அவமானப்படுத்தி பேசிட்டாங்களாமே அண்ணனை அப்படின்ற மாதிரி ரொம்ப, அதாவது அந்த விஷயத்தை நடந்த விஷயத்தை ரொம்ப அவமானப்படுத்தி இன்னும் கொஞ்சம் குத்தி காமிச்சு பேசுகிறாங்க. பாண்டியனுக்கு ரொம்ப சுருக்குன்னு கோவம் வருது. ஆனால் அவர் எதுவும் பேசாமல் சம்மந்தியாச்சே அப்படின்னு அமைதியாக இருக்காரு. ஆனால் கதிர் அமைதியாக இருக்கிறதுல என்ன ஓவராக பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களோட நகை வேணும் அவ்வளோதானே, இப்போவே எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோம், வாங்கிட்டு கிளம்பிட்டே இருங்க, தேவையில்லாமல் இங்கே நின்று பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அச்சோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, நம்ம ஏதோ சும்மா மூட்டி விட்டுட்டு போகலான்னு வந்தால் இங்கே என்ன இவங்க நகையை எடுத்துகிட்டு வரேன்னு சொல்கிறாங்க, கண்டிப்பாக அது கருத்து போயிருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு இருக்க நம்ம மயில் வந்து சை பண்ணுறாங்க அவங்க அம்மாவுக்கு. ஆனால் அவங்களுக்கு அது புரியறதில்ல. ஃபஸ்ட்டு நகையை எப்படியாவது வீட்டுக்கு வாங்கிட்டு போயிடணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. எடுத்ததுக்கு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் செக் பண்ணி அவங்க முன்னாடி தான் அதை பிரித்து கொடுப்பாங்க அப்படிங்கிறது மயிலோட அம்மா யோசிக்கவே இல்லை. இப்போ கதிர் நம்ம கோமதியை கூட்டிகிட்டு போய் அந்த நகையெல்லாம் லாக்கர்லேருந்து எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இப்போது நம்ம மயிலோட நகைகளை எடுத்து பார்க்கும்போது பாதி நகைகளுக்கு மேலே கருத்து போயிருக்கு. அது எப்படி தங்க நகை கருத்து போகும், என்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்கும்போது மயிலோட அம்மா நான் கொடுத்தது தங்க நகை தான், இது தங்கமே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டு எல்லாரும் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.